Roposo ல இருக்கும் அனைத்து எனது உறவுகளுக்கும் என் இனிமையான ஒரு மாலை வணக்கம். நான் உங்கள் கோவைமீரா பேசுகிறேன். டிக்டாக் இல்லாதனால எல்லாருமே எங்களை ஃபோன் போட்டு கேட்டிருக்கீங்க. கமெண்ட் பாக்ஸில் மற்றவங்க யூடியூப்ல இருக்கட்டும் எங்களோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் இன்னும் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு எந்த ஆப்பில் போடுறதுன்னு தெரியாமல் தான் நாங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதனால் இப்போ Roposo ல எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க, அதில் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி எங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதனால தான் நாங்கள் மீண்டும் இப்போ இந்த Roposo மூலியமாக நாங்கள் வீடியோ போடுறோம். கோவை மீராங்கிற ஐடி தான் இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். எங்களுக்கு டிக்டாக்ல எப்படி எங்களை ஆதரவு கொடுத்து இவ்வளோ தூரம் எங்களை கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி Roposo ல எங்கள் வீடியோ நாங்கள் போடுவோம். எங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே இதில் வந்து எங்களை பார்த்து எங்களை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். உங்கள் கோவை.
மஞ்ச உடம்பு செவந்திருச்சு மாமா உன்ன பார்த்து.
எனக்கு இப்பவே திருச்சி மச்சம் ஒன்ன பார்த்து.
தேனுக்குள் விழுந்து சீராக நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளம் வெயிலே, என் தேவா. அந்தியிலே சந்தனத்தை பூச, ஆசைகளை கண்களிலே பேச,
சேலையிலே நீ விசிறி வீச, காலையிலே பார்த்த கண்ணு கூ.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா,
வெக்கத்தை முத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையிலே பந்தி வைக்கவா.
சொன்ன கணமே அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே.
உயிரே உயிரே
பிறந்தாயே எனக்காய் பிறந்தாயே.
வாடையா வீசும் காத்து வளைக்குதே என பார்த்து,
வாங்களே நேரம் பார்த்து வந்து என்ன காப்பாத்து. புத்தனசு ஒன்ன நினைக்கும் தன்னந்தனியே எண்ணி தவிக்கும், உன்னை எடுத்து அள்ளி கொடுக்கும் வண்ண கனவு அள்ளி தெளிக்கும்.
கூறப்பட்டு சேல அம்மா கூட ஒரு மாலை வாங்கி வரும் வேளை பொண்ணு வாசமுள்ள.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். வயது நினைப்பும் கட்டுப்படவில்லை ஆக்க பொறுத்த மாமனுக்கு.
பொறுக்கலடி.
அடி சேர துடிக்கும் ஆம்பளைக்கு ஆசை குறையிலடி.
ஊருக்கு தெக்கிட்டு ஒத்தல மரம் அங்கன. உன் கண்ணுக்கொரு நிலவா என்ன படைச்சான்,
ஓ நெஞ்சுக்கொரு உறவா என்ன படைச்சான்,
ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாலாட்டுவேன் தினம் ஆறு ஆறு.
அரும்பி கொட்டுதே
மேல
அது தேடி.
எவ்வளவு ஏமாந்தவ காதுல பூ வச்சிருப்பா, அவகிட்ட போய் சொல்லு.
சிந்து தடி சிந்து தடி முத்து மழை பூவு,
அடடா என் கவியரசர் கம்பா,
உன் பொன்னுடம்பில் ஈரம் பட வந்து விடும் நோவு.
ஆஹா, ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுதுதா.
கோபமே.
தேரழகும் சின்ன தேரழகும் உன்னை சேராதா உடல் மாறாதா.
மானழகும் கண்டை மீனழகும் கண்கள் காட்டாதா இசை கூட்டாதா.
ஒத்திகைய பார்த்தேனே நான் ஒத்திகைய பார்த்தேனே, என் அக்கா மக கூட தானே பேசிடவே நான் தானே.
நீ என்னோடு சல்லாப தேரேறலாம், அடியாத்தாடி அம்புட்டும் நீ காணலாம். இது பூச்சூடும் பொன்மாலைதான் என் செல்ல குட்டி ஆசை. காலம் பறக்குது கட்டழகு கரையுது காத்து கிடக்குற கைய கொஞ்சம் பிடி.
அடியே மனம் நில்லு நானிக்காதடி.
என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா?
அதுக்கு தான் இந்த அவசரம்.
எதையுமே இப்ப அடக்கணும்.
கொண்ட சேவல் கூவும் நேரம்.
குக்கு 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 குக்கு. ஆசை ஆசை இப்பொழுது பேராசை இப்பொழுது ஆசை தீரும் காலம் எப்பொழுது?
என்னடி சொல்ற?
உங்க நாடகம் எல்லாம் எனக்கு தெரியாதா? அவனை பிடிச்சு உள்ள போட்டுட்டு வேற எவனாவது ஒரு ஈத்த பையில என் தலையில கட்டி வச்சுட்டா கண்ணை கசிக்கிட்டு நான் குடும்பம் நடத்துவேன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி எல்லாம் நான் இருக்க மாட்டேன். எரும மாட்டு ஜென்மமா நீங்க? உனக்கும் அந்த ஆளுக்கும் நான் சொல்றது புரியவே மாட்டேங்குது. நான் போறேன்.
என்னத்தா என்ன செய்யறோம் தெரியுதா?
தெரியுதியா, நல்லா தெரியுது.
எனக்கெல்லாம் வீர தலப்பா மாதிரினா உனக்கு தலை மாதிரி தா. தலையெல்லாம் இருக்க கூடாது, காலை வெட்டி விட்றா.
பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாமா? ஆனா அம்மாவை வாங்க முடியுமா? அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
ஏன் மாமா கல்யாணமானவளை பார்த்து கண்ணடிக்கிறியே, இல்ல நல்லாவா இருக்கு?
ஏன் நீ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊர் திருவிழாவுக்கு சாமி கும்பிட வரேன்ற பேர்ல புதுப்பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு ஊர் திருவிழா கூட்டத்துல இந்த மாமனை அங்க நின்னு பாக்குறதும் இங்க நின்னு பாக்குறதுமா சைட் அடிச்சா அப்பெல்லாம் நாங்க கண்ணடிச்சா வைக்கப்பட்டீங்க.
உனக்கு முன்னாடி பிறந்த 3 பயல்களும் களத்தை பார்க்காமே செத்து போயிட்டாங்க. நீ களத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கடா. நீ அடிக்கிற ஒவ்வொரு அடியும் வரலாறா இருக்கணும். தென் மாவட்டத்துல நம்ம குடும்பத்தை இருக்கிறதுக்கு எவனும் கனவு கூட.
யோ குருக்கள், உமக்கு இந்த வேலை நீடிச்சிருக்கணுமா வேண்டாமா?
பூனை குறுக்க வருது. அவங்க வீட்டுல வேற வேலை இருக்கு, போய் சேரியா?
சும்மா இருங்கண்ணா. சிவசிவா, பகவான் நேக்கு போட்ட பிச்சை இந்த தொழில் தானம்மா. நான் எந்த தப்பும் செய்யலையே.
தட்டை எந்த கையில வாங்குற? இடது கையில வாங்கினா மத்த வீலுக்கு எகத்தாளமா இருக்காது. வலது கையில வாங்கி பழகு. இல்லைன்னா அர்ச்சனை நாங்க பண்ண வேண்டியதா இருக்கும். சாமிக்கு இல்ல, உமக்கு.
மன்னிச்சிருங்கம்மா.
வாழ்க்கையில நம்ம என்ஜாய் பண்ற வேலையை செய்யணுங்க, இல்லைன்னா செத்துறணும். நான் பெரிய ஆளா வரவே வேணாம், ஆனா வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யறதுக்கு எதுக்குங்க கோர்ஸு கீர்ஸ் எல்லாம்?
வானம் தலையில் இடித்திடப் போகுது பார்த்து வா மகளே, நீ வளர்ந்த உயரம் அப்படிப்பட்டது பார்த்து வா மகளே. ஞான திருவிளக்கே தமிழ்நாட்டின் குலவிளக்கே. மன்னவா மன்னவா மன்னாதி மன்னனல்லவா, நீ புன்னகை சிந்திடும் சிங்கார கண்ணனல்.
முடிக்கு அழகு சேர்க்கிறதுக்காண்டி மல்லிகைப்பூ, கழுத்துக்கு அழகு சேர்க்கிறதுக்காண்டி ஒரு பாசி, நெத்திக்கு அழகு சேர்க்கிறதுக்காண்டி ஒரு குங்குமம், கைக்கு ஒளி எழுப்புறதுக்காண்டி கண்ணாடி வளையல், நடந்து வர அழகை காட்டுறதுக்காண்டி கொலுசு, அழகுக்கே அழகு சேர்க்கிறதுக்காண்டி.
பூவுன்னு பார்த்தாக்கா ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு குணமுண்டு. தாயின்னு பார்த்தாக்கா எல்லா தாய்க்கும் ஒரே குணம்தான். ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேற்று வர நினைக்கலையே ஆசை.
மண்ணை பொன்னென கல்லை கனியென மாற்ற வல்ல மகேஸ்வரி.
ஊறு செய்திடும் ஊழ்வினைகளை நீரு செய்யும்
தாலாட்டு பாட சூரியனை கூப்பிடுங்க, சோறாக்கி போட மறவன் கைப்பட்டு புட்டா மண்ணு கூட.
போயா போ போ. நிலை மாறுமோ, அன்பு வழி சேருமோ, கண் கலங்கி போதும் எனது பாசம் உனக்கு வேஷமோ, வாழ்வது போதுமடா வாழ்க்கை இனி.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா?
Love marriage, arrange marriage?
உடம்புல, மனசுல, ஞாபகத்துல, ஏன் ஒவ்வொரு செல்லுலையும் நீதான் நிறைஞ்சிருக்க. அந்த இடத்த வேற யாரால ஜீவா நிரப்ப முடியும்? நான் பேசாம செத்துருவா ஜீவா. உன் மேல ஆசை வச்சு, உள்ளுக்குள்ள பாசம் வச்சு, ஆளான அண்ணன் கிளி நான். பூமால கோத்து வச்சு, போட ஒரு வேளை வச்சு, போடாம காத்து இருக்கேன் நான்.
இதுதான் உன் முடிவா?
முடிவில்லை.